நாடெங்கிலும் நவராத்திரி உற்சவம் கோலாகலமாய் களை கட்டி இருக்கிறது. இந்த நவராத்திரி என்பது நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, பாரத தேசம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷம்.
இதெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு தசரா நவராத்திரின்னு சொல்லும் பொழுதே ஞாபகத்துக்கு வரக்கூடியது கொல்கத்தா இல்லையா?
அதான் முக்கியம்.
ஏன்னா அங்க வந்து காளியினுடைய வழிபாடு அப்படிங்கிறதே ரொம்ப பிரசித்தமானது.
நவராத்திரி அப்படிங்கிறது நம்முடைய சக்தியை, உயிர் சக்தியை அதிகரிச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சிவபெருமானும் அம்பிகையும் ஊஞ்சல் சேவை பல சிவாலயங்கள்ல நடைபெறும். அதை பாக்குறதுங்கிறது முக்தி பேற்றையும் மகிழ்ச்சியான வாழ்வையும் தரக்கூடியது அப்படின்னு பலன் சொல்றாங்க.
நாடெங்கிலும் நவராத்திரி எவ்வளவு கோலாகலமா கொண்டாடப்படுது. இது எப்படி ஒரு கலை கலாச்சார திருவிழாவாகவும் ஆன்மீக தேடலுக்கான ஒரு விழாவாகவும் அமையுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம நாடெங்கிலும் நிறைய ஒற்றுமைகளும் இருக்கு வழிபாட்டு முறையில அப்படிங்கறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இருக்கு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாடெங்கிலும் நவராத்திரி உற்சவம் கோலாகலமாய் களை கட்டி இருக்கிறது. இந்த நவராத்திரி என்பது நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, பாரத தேசம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷம். இதை பத்தின நிறைய தகவல்கள் இருக்குல்ல பத்மா?
கண்டிப்பா ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமா வந்து இந்த நவராத்திரியை கொண்டாடுறோம். இது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா சோழருடைய காலத்திலிருந்தே இந்த விழா அரசு விழாவாகவே கொண்டாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதே மாதிரி திருமலை நாயக்கர் மன்னர் காலத்திலயும் சரி, அதே மாதிரி ராமநாதபுரத்துல வந்து சேதுபதி மன்னர்களுடைய காலத்திலயும் சரி இந்த நவராத்திரி திருவிழா வந்து கொண்டாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஆமா, நாயக்க மன்னர்கள் வந்து இதை ரொம்ப ஒரு கிராண்ட் Festival ஆ கொண்டு வந்ததுல ஒரு முக்கிய பங்கு அவங்களுக்கு உண்டு. திருமலை நாயக்கர் வந்து பெருமாள் பக்தர் அப்படின்னாலும் கூட அவர் வந்து தேவி உபாசகருமாகவும் இருந்திருக்கிறாருன்னு தகவல்கள் சொல்லுது. அப்புறம் நவராத்திரியை கொண்டாடுறது மன்னர்கள் தங்களுக்கான ஒரு பெரிய கௌரவமாகவும் நினைச்சிருக்காங்க. அதனாலதான் மராட்டியத்துல பாத்தீங்கன்னா இதை வீர விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மைசூர் தசரா, அது வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு விழா.
அது மறக்கவே முடியாது.
இந்த நவராத்திரி நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம வேலூர் ராணிப்பேட்டை பக்கத்துல நெமிலி அப்படிங்கிற ஊர்ல பாலா திரிபுர சுந்தரி அம்பிகையினுடைய ஆலயம் இருக்கு. அங்க வேண்டுதலுக்காக வைக்கப்படக்கூடிய அந்த தேங்காய் ஒரு ஆண்டு வரைக்கும் அப்படியே இருக்கு. அது ஒரு அதிசயமாக இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு.
ஆஹா, நாங்க ஜபல்பூர்ல இருக்கும்போது கூட அங்கேயும் இதே மாதிரி திரிபுர சுந்தரி ஆலயம் உண்டு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒத்துமை பாருங்க நம்ம கலாச்சாரத்துல. அங்கேயும் வந்து மட்டை தேங்காய் எடுத்து போய் வேண்டுதல் வேண்டி அங்க கட்டி வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த வேண்டுதல் நிறைவடையும் பொழுது அதை எடுத்து அம்பாளுக்கு சமர்ப்பிப்பாங்க. ஆக அப்படி நம்மளுடைய பக்தி வழிபாட்டு முறை கூட எப்படி ஒருங்கிணைத்து இருக்கிறது அப்படிங்கிறத பாக்கலாம்.
ஆமா, மன்னர்கள் காலத்துல இத ரொம்ப விலாவரியா விமர்சையா கொண்டாடி இருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னா இப்ப எங்க புதுக்கோட்டையில தொண்டைமான் மன்னர்கள் ஆட்சி செய்த சமஸ்தானம் இல்லையா அது. அன்னைக்கு சொந்தமாக காசு அச்சடிச்சு வாணிகம் செஞ்சிருக்காங்க. எங்க ரோமானிய பேரரசர் வரைக்கும் அவங்களுடைய வாணிபம் வந்து விரிவடைஞ்சிருக்குன்னு வரலாற்று சான்றுகள் சொல்லுது. அப்படி அவர்கள் சொந்தமாக அச்சடித்த அந்த காசுல அவங்க குலதெய்வமாகிய பிரகதாம்பாள் அம்பிகையினுடைய அந்த திருவுருவ முகத்தை தான் அதுல பதிச்சிருக்காங்க. அதுக்கு அம்மன் காசு அப்படின்னு பேரு. அது அரையனா மதிப்பு அன்னைக்கு. அதனாலதான் அந்த அரைக்காசுன்னு சொல்றது உண்டு. அதனாலதான் அம்மனுக்கே வந்து அரைக்காசு அம்மன்கிற திருப்பெயரே மாறி போயிடுச்சு வழக்குல சொல்லி சொல்லி.
சமன்.
அது நவராத்திரி வந்து புதுக்கோட்டையில மைசூருக்கு இணையா கொண்டாடப்பட்ட சமஸ்தானம். அது மட்டும் இல்லாம மன்னர்கள் என்ன பண்ணுவாங்களாம், வண்டி கட்டிட்டு கிராமங்கள்ல இருந்து மக்கள் வருவாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு அண்டா நிறைய இந்த காசை அச்சடிச்சு வச்சுட்டு இதை அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம் காசை.
அந்த காலத்துல நம்ம பறக்காம போயிட்டோமே.
பிறந்திருப்போம், திருப்பி வேணா இப்ப வந்தாலும் வந்திருப்போம். இப்படி புதுக்கோட்டையில ஒரு வரலாறு இருக்கிறது, உண்மை, அது நடந்ததுதான். அது மாதிரி நவராத்திரி வந்து கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாள் தான்.
நான் சில காலம் வந்து மத்திய பிரதேசத்துல இருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள Golu வைக்கக்கூடிய பழக்கம் இல்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த நாங்க இருந்த ஜபல்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வீடு Tamil வீடுகள்ல மட்டும்தான் Golu வைப்போம். எங்க வீட்டுல Golu வச்சு அழைப்போம். அப்ப அவங்கள என்ன பழக்கம்னா, எப்படி நம்ம விநாயகருக்கு வந்து பொதுவா சிலை வைத்து வழிபடுறோமோ அந்த மாதிரி விதவிதமான தேவியின் வடிவங்கள், சிற்பங்களை வந்து பெரிய சிலா ரூபத்தை வந்து எடுத்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து அந்த தேவியினுடைய சொரூபத்தை வச்சு 10 நாளும் அவங்க வந்து வரக்கூடிய அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்து அதை வந்து விதவிதமா அமைச்சிருப்பாங்க. குகை மாதிரி அமைச்சிருப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய தேவியினுடைய வடிவத்தெல்லாம் வந்து ஒரே இடத்துல அமைச்சிருப்பாங்க. இத பாக்குறதுக்கு வந்து மக்கள் வந்து மாலை பொழுதாயிடுச்சுன்னா மாலை பொழுதுல ஒரு 6 மணிக்கு கிராமங்கள்ல தொலைவுல இருக்கக்கூடியவங்களாம் கூட நடைப்பயணமா போவாங்க. ஏன்னா ஒரு 100 200 அடி, ஒரு 300 அடிக்கு ஒரு இடத்துல இந்த மாதிரி தேவியினுடைய சிலை இருக்கும். இல்லைன்னா ஒரு 500 அடிக்கு ஒரு, ஆக அந்த நகரம் முழுக்க நடந்து இரவுல போய் ஒவ்வொரு இடமா தேவியினுடைய ஸ்வரூபங்களை பார்த்துட்டு அங்க கொடுக்கக்கூடிய அதே பிரசாதங்களையே சாப்பிட்டுட்டு, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிரசாதம் கிடைக்கும், அதை சாப்பிட்டுட்டு அந்த 10 நாளும் அவங்களுடைய பொழுது.
ம். ம்.
இன்னைக்கு வடக்க நோக்கி போனோம்னா அங்க இருக்கிற தேவி ரூபத்துல பாத்துருவாங்க, அடுத்த நாள் தெற்கு நோக்கி, அப்படி வந்து அவங்களுடைய இரவு நேர செயலா இருக்கும்.
<laughs> ஓ!
அதே மாதிரி அங்க வந்து 10 நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறம் காளியினுடைய உருவம் பெரிய சிலை ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து ஒரு ஊர்வலம் செல்வாங்க.
ம்.
10 நாளும் வந்து நிறைய பேர் வந்து ஒரு கடும் விரதம் இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து வெறும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க, சில பேர் பால் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க, சில பேர் பழம் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல அவங்க வந்து ஜவ்வரிசி வச்சு கிச்சடி ஒண்ணு செய்வாங்க, அது மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
ஓஹோ!
அரிசியோ கோதுமையோ சாப்பிட மாட்டாங்க, ஜவ்வரிசி கிச்சடி மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
ஜவ்வரிசி மட்டும் சாப்பிடுவாங்க. ம். ம். ம்.
அப்படி ஒரு கடுமையான விரதம். நம்ம வந்து வெங்காயம் போடாம சாப்பிடுவோம் அதிகபட்சமா.
ம். ம்.
ஆனா அங்க வந்து வெறும் அன்னம் தண்ணி மட்டும் புழங்கி அந்த 10 நாள் விரதம் இருப்பாங்க.
விரதம், கடுமையான விரதம். அது மாதிரி வட மாநிலங்கள்ல குறிப்பா சொல்ல டெல்லி ராம்லீலா மைதானம், அங்க வந்து 10 நாளும் இந்த தசரா நேரத்துல ரொம்ப அழகா அந்த ராமாயண காட்சிகளை எல்லாம் காட்சிப்படுத்தி 10ஆம் நாள் அன்னைக்கு 10 தலை ராவணனை வந்து அம்பெய்தி கொல்லக்கூடிய அந்த காட்சியெல்லாம் வந்து காட்சிப்படுத்துவாங்க. ஏனென்றால் நம்மளுடைய புராணங்கள் இதிகாசங்களை எல்லாம் மக்களுக்கு காட்சிப்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம கொலுவினுடைய தாத்பரியமே அதுதானே. ஒண்ணு வந்து நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுங்கிறது ஒரு விதம், கற்றலின் கேட்டல் நன்றுதான். அதையும் தாண்டி ஒன்ன காட்சியாக ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அது உடனடியா மனசுல வந்து பதிஞ்சுக்கும். அப்படி செய்வாங்க.
அதே மாதிரி குஜராத்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும் தாண்டியா, இரவுல வந்து தாண்டியா வந்து ஆடுவாங்க.
ஆமா.
நம்ம ஊர் கோலாட்டம் தான், ஒன்னும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அழகா கோலடித்து ஆடக்கூடிய அந்த தன்மை, எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்தில்.
கும்மி அடிப்பாங்களாம். அந்த கும்மி அந்த ஆட்டம் இருக்கே அது ரொம்ப பெருசு. இப்ப இன்னைக்கெல்லாம் நிறைய மருத்துவர்கள் சொல்றாங்க உள்ளங்கையிலேயே வைத்தியம் பாத்திரலாம், உள்ளங்கால்லயே வைத்தியம் பாத்திரலாம்லாம் சொல்றாங்கல்ல. ஆனா இதெல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஆன்மீகம் எல்லாத்துக்குமே தீர்வு கொடுத்துருக்கு. காலார நீங்க கருங்கல்ல மிதிச்சு நடந்து கோவில ஒரு 3 சுத்து சுத்தி வந்து பாருங்க, அதே ஒரு 4 கிலோமீட்டர் வந்துரும். அப்ப அதை விட அக்குபஞ்சர் காலுக்கு என்ன வேணும்? அது அதிகாலை நேரத்துல சூரியோதயத்துல நம்ம உடல் சுத்தம் பண்ணிட்டு, அதுலயும் முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா நெற்றியில திருநீரும் குங்குமம் திருமண் சந்தனம் ஏதாவது ஒண்ணு அந்த நம்மளுடைய அந்த ஆக்ஞா சக்கரத்துல இருக்கணும். அப்படி அதோடு சேர்த்து நாம பயணம் அந்த சுற்று வரும் பொழுது, பிரகார சுற்று வரும் பொழுது சூரிய கதிர்கள் பட்டு அந்த நொடிய ஆற்றல் ரொம்ப அபரிமிதமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த கும்மி அடிக்கிறது, இது வந்து இப்படி கையை நல்லா கொட்டி அப்படி பண்றதுங்கிறது நமக்கு நரம்புகளுக்கு பெரிய ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். குழந்தையை வளர்க்கிற போது கூட அந்த அம்மானை தட்டுறதுன்னு சொல்லி அதுலதான் பிள்ளை தமிழ்ல எல்லாம் பாடுறது உண்டு.
ஆமா, கண்டிப்பா.
குழந்தைய உட்கார வச்சு பாட்டி தாத்தா எல்லாம் கதை சொல்லி கையை தட்டி முதல்ல பிராக்டிஸ் கொடுப்பாங்க. ஒரு 6-7 மாத குழந்தைய உட்கார வந்துருச்சு அப்படின்னாலே காலை நீட்டி போட்டு பாட்டி காலெல்லாம் அமுக்கி விட்டு அப்படியே கையை தட்டி அப்படியே கும்மி அடிக்கிறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு எக்ஸசைஸ். Navaratri யில குஜராத்ல நீங்க சொன்ன மாதிரி தாண்டியா ஆட்டம் ரொம்ப ஃபேமஸ். கும்மி அடிச்சு அம்பிகையை வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு முறைமை இருக்காங்க. அதுக்கு கரவோ அப்படின்னு பேராம். அந்த நடனத்துக்கு பேரே கரவோ தான் அப்படி இருக்கு.
இதெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கு தசரா Navaratri ன்னு சொல்லும் பொழுதே ஞாபகத்துக்கு வரக்கூடியது கொல்கத்தா இல்லையா?
அதான் முக்கியம்.
ஏன்னா அங்க வந்து காளியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமானது. எப்படி வந்து மலையாளிகள் அவங்க பேசக்கூடியவங்க எல்லாம் சமாஜம் வச்சு ஓணத்தை பெருசா கொண்டாடுவாங்களோ, அதே மாதிரி கொல்கத்தாவை சேர்ந்தவர்கள் பெங்காலிகள் எந்த ஊர்ல இருந்தாலும் எல்லாருமே வந்து ஒன்று கூடக்கூடிய ஒரு நாளாக, ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா நவராத்திரி. கண்டிப்பா எந்த ஊர்ல இருந்தாலும் அந்தந்த ஊர்ல ஒரு சங்கம் வைத்து அந்த சங்கத்துல குறிப்பா வந்து இந்த அஷ்டமி, நவமி, தசமி இதை வந்து ரொம்ப சிறப்பா அவங்க கொண்டாடுவாங்க. அவங்க வைக்கக்கூடிய அந்த காளியினுடைய வடிவமே வந்து ஒரு அலாதி ஒரு பிரம்மாண்டம்.
பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்பா, அவ்வளோ பெருசு இல்ல அதெல்லாம்.
அன்னைக்கு கண்டிப்பா எல்லோருக்கும் உணவளித்தல்ல இருந்து எல்லாமே அவங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அங்கேயும் தாண்டியாவாகட்டும், நடனமாகட்டும், பாட்டாகட்டும், அது எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு கலாச்சார பரிமாற்ற விழாவாகவும் அன்றைய தினம் நடக்கும்.
நவராத்திரி வந்து இன்னைக்கு நேத்தி இல்ல, சந்திரகுப்த மௌரியருடைய காலத்திலேயே அந்த கொண்டாட்டங்கள் வட India வுல ரொம்ப பிரசித்தி பெற்றுதான் இருந்திருக்கு. நம்ம இப்ப குஜராத்தை பத்தி சொன்னோம் இல்லையா, மகாராஷ்டிராத்துல அத வந்து முளைப்பாரி திருவிழாவாவே கொண்டாடி இருக்காங்க. எவ்வளவு ஒரு ஒப்புமை இருக்கு பாருங்களேன்.
அதான்
நம்ம கிராமங்கள்லயும் அந்த முளைப்பாரிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நவராத்திரியோட முதல் நாள் அன்னைக்கு இந்த விதைகளை எல்லாம் மண்ணுல போட்டு வச்சு, சின்ன சின்ன தொட்டிகள்ல போட்டு வச்சு, 10ஆம் நாள் அது முளைத்ததுக்கு அப்புறமா அந்த முளைப்பாரிய தலையில வச்சுட்டு ஊர்வலமா வருவாங்களாம் அங்கேயும்.
அதே மாதிரி உடுப்பி கிருஷ்ணர் கோயில்ல கிருஷ்ண பகவான் வந்து சேலை கட்டி நமக்கு தரிசனம் தரக்கூடிய நாட்களாக இந்த நவராத்திரியினுடைய தினங்கள் இருக்கு.
ஆமா, நவராத்திரி. பெருமாள் கோவில்கள் சில இதுல வன்னி மர இலைகளால பூஜை செய்கிற வழக்கமும் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கு. நவராத்திரி நாள்லதான் இந்த மாதிரி வித்தியாசமான பூஜைகளை எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். நவராத்திரி அப்படிங்கிறது நம்முடைய சக்தியை, உயிர் சக்தியை அதிகரிச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சிவபெருமானும் அம்பிகையும் ஊஞ்சல் சேவை பல சிவாலயங்கள்ல நடைபெறும். அதை பாக்குறதுங்கிறது முக்தி பேற்றையும் மகிழ்ச்சியான வாழ்வையும் தரக்கூடியது அப்படின்னு பலன் சொல்றாங்க. அது மாதிரி எல்லா அன்பர்கள், இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க, உலக மக்கள் எல்லாருக்கும் இது மாதிரியான எல்லா போகங்களும் எல்லா யோகங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ரொம்ப நாடெங்கிலும் நவராத்திரி எவ்வளவு கோலாகலமா கொண்டாடப்படுது. இது எப்படி ஒரு கலை கலாச்சார திருவிழாவாகவும் ஆன்மீக தேடலுக்கான ஒரு விழாவாகவும் அமையுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாம நாடெங்கிலும் நிறைய ஒற்றுமைகளும் இருக்கு வழிபாட்டு முறையில அப்படிங்கறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இருக்கு. நாம இவ்வளவு நேரம் பேசின இந்த தகவல்கள் எல்லாம் நம்ம தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். எல்லோருக்கும் மனமார்ந்த நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.